தமிழம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம காணொளி போட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. நிறைய தகவல்கள் உங்களுக்கு சொல்றதுக்கு இருக்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, குவைத்துல நடந்த தீ விபத்து. இது திட்டமிட்ட சதிதான். அதுக்கு ஆதாரமா பாருங்க. இந்த தீ விபத்து வந்து பார்த்தீங்கன்னா, 49 பேர் இதுல இறந்து போயிருக்கிறாங்க. இந்த 49 அப்படிங்கிறத கூட்டுனா 13 அப்படிங்கிற எண் வருது. அது பரசுராமனை குறிச்ச எண் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப பரசுராமனுக்காக நரபலி கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. பாருங்க, இந்த நிகழ்வு நடந்த தேதியும் 13 13/6/2024. அதை மொத்தமா கூட்டும்போது 18 வருது. அதை கூட்டும்போது 9 வருது. 9ங்கிறது ராமனை குறிச்சது. அப்ப ராமனுக்காகவும் பரசுராமனுக்காகவும் இந்த யூத இலுமினாட்டிகளால திட்டமிட்டு இந்த தீ விபத்து நடத்தப்பட்டிருக்கு. அதே சமயத்துல 13 அப்படிங்கிறது முருகனையும் குறிக்கும் அப்படிங்கிறதுனால முருகனுக்கு எதிராக இந்த நரபலி நடத்தப்பட்டிருக்கலாம்னு பார்க்கலாம். ஏன்னா அக்னி தேவன் அப்படின்னாலே அது முருகன் தான். அப்ப அக்னியும் இங்க சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப முருகனோட சக்தி மேலோங்காம இருக்கிறதுக்காக இந்த யூத இலுமினாட்டிகளால நரபலி கொடுக்கப்பட்டதா அப்படிங்கறதான் நம்மளோட கேள்வியா இருக்கு. விஷசாராய உயிரிழப்பு, கள்ளச்சாராயம் குடிச்சு கரெக்டா 33 பேரு இறந்து போனாங்க. இதுவும் ஒரு திட்டமிட்ட நரபலி தான். ஆனா ஆதாரம் என்ன அப்படின்னா, இறந்து போனவங்களோட பிரேதத்தை பரிசோதனை செய்யறதுக்காக புதுச்சேரியில பிரேத பரிசோதனை ஜிப்மர்ல வச்சு செய்யறதுக்கு அவங்களோட உறவினர்கள் கேட்கும்போது, பாடி எங்க கிட்ட கொடுங்க, நாங்க ஜிப்மர் மருத்துவமனையில பிரேத பரிசோதனை செஞ்சுக்கிறோம் அப்படிங்கும்போது காவல்துறை கடுமையா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. நாங்க சொல்ற ஆஸ்பத்திரியில தான் பிரேத பரிசோதனை செய்யணும், நாங்க தான் அதை செய்வோம், அதை செஞ்சு நாங்க பாடியை தரோம், பொறுமையா இருங்க அப்படின்னு அந்த உறவினர்களை கட்டுப்படுத்துது. அப்ப என்னன்னா, விஷ வச்சு கொன்னது நான் தான், நீ வேற ஆஸ்பத்திரியில கொண்டு போய் டெஸ்ட் பண்ணி பிரேத பரிசோதனை பண்ணுனா விஷம் வச்சு கொன்றுருக்காங்கிறது தெரிஞ்சிரும். அதனால நான் பித்தலாட்டம் பண்ணி இதை மூடி மறைக்கணுங்கிறதுக்காக நான் செட்டப் பண்ண ஆஸ்பத்திரி, நான் செட்டப் பண்ண டாக்டர் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் பிரேத பரிசோதனை பண்ணணும்னு இந்த தமிழக காவல்துறைக்குள்ள சில இலுமினாட்டிகள் இருக்கிறாங்க. அவங்க இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் கான்ட்ரவர்சி வருதோ, எங்கெங்கெல்லாம் சர்ச்சை இருக்குதோ, சத்தியமா அங்க யூத இலுமினாட்டியோட சதிச்செயல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இதுல இதெல்லாம் யார் இந்த வேலையை பாக்குறது அப்படின்னு பார்த்தா, இந்த கள்ளச்சாராய நிகழ்வுக்கு பிறகு கள்ளக்குறிச்சி எஸ்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. சரி, அப்ப யார் அந்த எஸ்பி அப்படின்னு பார்த்தா சமை சிங் மீனா அப்படின்னு சம்பந்தம் இல்லாம, தமிழர்களுக்கு சம்பந்தம் இல்லாத, தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத, தமிழ் மொழிக்கு சம்பந்தம் இல்லாத எவனோ ஒருத்தன் நம்மள வந்து உருட்டி, மிரட்டி, அச்சுறுத்தி நம்மள போராட விடாம, நாசகர திட்டத்த கொண்டு வரவனுக்கெல்லாம் பாதுகாப்பு குடுத்துக்கிட்டு, அராஜகம் பண்ணிக்கிட்டு காவல்துறை அதிகாரியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இவங்கெல்லாம் எங்க படிச்சு வராங்க? சின்ன பிள்ளையில இருந்தே இவங்க திட்டமிட்டு வளர்க்கப்படுறாங்க. அவங்க படிச்ச ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னாலே, அவன் கேந்திரிய வித்யாலயா, அந்த வித்யாலயா, அப்புறம் அந்த இது அப்படின்னு சுத்தி வருவான். அவனுக்கு அங்கருந்தே பயிற்சி குடுக்கப்படுது. அது மூலமா அவன் இந்த நாட்ட அடிமைப்படுத்தி இந்த மக்கள கொல்றதுக்காகவே அவனுக்கு பயிற்சி குடுக்கப்படுது. அப்படிப்பட்ட ஆட்கள் தான். நீங்க தூத்துக்குடியில துப்பாக்கி சூடுல செத்தப்ப எவன் காவல்துறை அதிகாரியா இருந்தான்னு பார்த்தீங்கன்னா, அவனும் பிறமொழியாளன் தான். இப்பயும் பிறமொழியாளன் தான். இதே மாரி ஒவ்வொரு அசம்பாவிதம் நடக்கும்போதும், யாரு அந்த இடத்துல போலீஸ் அதிகாரி, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு விசாரிச்சோம்னா, கடைசியா அவர் ஒரு பிறமொழியாளரா தான் இருப்பாரு. அதே போல இப்ப இவர தூக்கிட்டு இன்னொரு ஆள போடுறாங்க. அவரும் பாருங்க ரஜத் சதுர்வேதியாம். இவரும் பிறமொழியாளர் தான். ஒரு நம்ம நாட்டுல நம்மளுக்கு பாதுகாப்பு குடுக்கக்கூடிய ஒரு அதிகாரி நம்மவர் இல்ல அப்படின்னா, அது எவ்வளோ பெரிய வேதனைக்குரிய விஷயம். இந்த இடத்துல ஒரு சிக்கல் இருக்கு. இதுதான் கான்ட்ரோவர்சி. இந்த கான்ட்ரோவர்சி எங்கெங்கெல்லாம் சர்ச்சை இருக்கோ, அங்க யூதனோட சதி இருக்குன்னு அர்த்தம். அடுத்ததா இந்தியன் 2 படம் வெளியாச்சு இல்லையா? அந்த படத்துல இந்த சித்தார்த் இலுமினாட்டியும், கமல் இலுமினாட்டியும் சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல ட்ரெய்லர்லயே ஒரு வெறி பிடிச்ச நாய் காட்டப்படுது. நாய்க்குலன் நிக்கோலஸ் அப்படின்னாலே அது பரசுராமன் தான். நமக்கு நல்லா தெரியும். இந்த சித்தார்த்து இவங்களையெல்லாம் வேட்டையாடுறதுக்கு ஒரு வெறி பிடிச்ச பார்க்கிங் டாக் வரணும் அப்படிங்கிறான். அப்படி அவன் சொல்லும்போது காட்டப்படக்கூடிய படம் என்ன? கமலஹாசன் ஒரு நாய், வெறி பிடிச்ச நாய பிடிச்சுக்கிட்டு வாரான். வரும்போது எப்படி வரான்? சூரிய ஒளியிலிருந்து அவன் முகம் வெளியில வர மாரி வருது. அப்ப இது எத காட்டுது அப்படின்னா, யூதேன் அவன். நாய் வச்சிருக்கான் பரசுராமன். சூரியன்ல இருந்து வரான் யூதேன். அப்ப இவன் வந்து ஒரு யூத பரசுராமன தான் இது மறைமுகமா உணர்த்துது அப்படிங்கிறது தான் ஒண்ணு. இன்னொன்னு அந்த ட்ரெய்லர்ல கமலஹாசன் முக்கோண சிம்பல காட்டுறத பாருங்க. யூத இலுமினாட்டி சிம்பாலிசத்த காட்டுறான். அதே மாரி இந்த படம் ரிலீஸ் ஆன தேதிய பாருங்க. 12/7/2024. 1 + 2 = 3. அதுவும் பரசுராமனை தான் குறிக்குது. பரசுராமன் தொடர்பான முழுக்க இலுமினாட்டி சாயல் கொண்ட ஒரு படம் தான். இந்த படத்துல வரக்கூடிய பல நிகழ்வுகள் வேறு ஏதோ ஒரு இன்சிடென்ட்ட மறைமுகமா உணர்த்துறதா இருக்கலாம். 1 + 2 = 3, 3 + 7 = 10, 10 + 2 = 12, 12 + 4 = 16. 16ல 1 + 6 = 7. 7ங்கிற எண் மொத்தமா இதை கூட்டும்போது நமக்கு 7ங்கிற நம்பர் வருது. 7ங்கிறது பரசுராமனை குறிச்ச எண் தான். 7ங்கிறது முருகனினுடைய ஆசீவகத்தினுடைய 7 சப்த கன்னிகைகளை குறிச்சத எண்ணாக இருந்தாலும் கூட, 7ங்கிறது பரசுராமனையும் குறிக்கும். எப்படி 7 பரசுராமனை குறிக்கும்? 7 உத்து பாருங்க, கோடாரி மாதிரியே இருக்கும். அது கோடாரியின் சாயலை பெற்றிருப்பதால் அது பரசுராமனை குறிச்ச ஒரு எண்ணு தான். ஆக 12 1 + 2 = 3 பரசுராமனை குறிக்குது. மொத்தமா கூட்டும்போது 7 வருது, அதுவும் பரசுராமனை குறிக்குது. இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன மந்த்து 7வது மந்த்து, அதுவும் பரசுராமனை குறிக்குது. வடிவேலு காமெடி ஒண்ணு பார்த்தேன். அதுல வந்து சிங்கம்புலி, அது கூட பாருங்க, சிங்கம்புலி வடிவேலு கிட்ட கேக்குறான், எனக்கு இந்த மலையை சாண பிடிச்சு கொடு, இந்த மலைய நல்லா அழகா மான்கொம்பு மாதிரி சீவி என் கையில விளையாட கொடு, சின்னதா செஞ்சு அப்படின்னு கேட்பான். நான் இதை ஒரு காமெடின்னு தான் புறந்தள்ளிட்டு போனேன். ஆனா அவன் மான்கொம்பு மாதிரின்னு சொல்லவுமே நான் சுதாரிச்சுக்கிட்டேன். இந்த காமெடி ரொம்ப பழைய காமெடி. ஆனா பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல மலைகள் உடைத்து நொறுக்கப்படுது, இருந்த இடம் தெரியாம அழிக்கப்படுது. அத இந்த விஷயம் வந்து யூதனால செய்யப்படுது. யூதன் தான் நம்ம வளத்தை நாசம் பண்றான், நம்ம நாட்டையே நாசம் பண்றான், நம்ம மலை வளத்தை ஃபுல்லா உடைச்சி சுக்குநூறா ஆக்குறான் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அந்த காமெடியில இருக்கு.
அந்த மலைய ரெண்டா பொளந்து மான் கொம்பு மாதிரி சிறுசா சீவி என் கையில சின்னதாக்கி கொடுக்குற.
இப்ப நகைச்சுவையில கூட பல மறைமுக செய்திகளை இந்த யூத இலுமினாட்டிகள் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. நான் ஒரு நாள் தேதி கிழிக்கிறதுக்காக போனேன். அப்ப 7ஆம் தேதி அன்னைக்கு 7வது மாசம் 2024. எதார்த்தமா அந்த தேதியை கிழிக்கும்போது அதுல எழுதியிருந்த ஒரு விஷயத்த பார்த்தேன். தேக்கடியில் நீரில் மூழ்கி விபத்துக்குள்ளான படகு எது அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு பதில பார்த்தீங்கன்னா ஜலகன்னிகா அப்படின்னு போட்டிருந்துச்சு. எனக்கு சப்த கன்னிகைகள் தான் உடனே ஞாபகத்துக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் எனக்கு ஞாபகப்படுத்தின தேதி 7, அது சப்த கன்னிகைகளை குறிச்சது. ஏற்கனவே சென்னையில ஒரு நதியில குளிக்கிறதுக்கு போன 7 பொம்பளை பிள்ளைங்க செத்து போச்சுங்க முங்கி. அதே மாதிரி ஒரு விபத்துல 7 பெண்கள் இறந்து போனாங்க. இது எல்லாமே 7 7ங்கிறப்ப கண்டிப்பா இது ஒரு நரபலி நிகழ்வா இருக்கும் அப்படின்னு அந்த இதை நான் தோண்டி பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள் எனக்கு கிடைச்சிச்சு. Thekkady boat disaster occurred on 30 September 2009 when the double decker passenger boat Jalakannika. So இதுல வந்து பார்த்தீங்கன்னா 45 பேர் செத்து போறாங்க. 4 + 5 = 9 ராமனை குறிச்சு இந்த பலி கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் வந்து பாருங்க, இந்த பலி கொடுக்கப்பட்ட தேதியை பாருங்க, 3ஆம் நம்பர் பரசுராமன். ராமன் பரசுராமன் இந்த தேதிகள்ல தான் பல நரபலிகள் வந்து நிகழ்த்தப்படுது. இதுல அந்த சப்த கன்னிகளோட சக்தி வெளிவராம இருக்கிறதுக்காகவே இந்த பலி கொடுக்கப்பட்டதை தான் நம்ம பார்க்கணும். அந்த போட்டுக்கு இப்படி ஒரு விபத்தை நடத்தணுங்கிறதுக்காகவே அந்த போட்டுக்கு ஜலக்கன்னிகாங்கிற பேரை அவன் வச்சிருப்பான். கண்டிப்பா அப்படித்தான் நடந்திருக்கணும். அந்த 45 பேர்ல 7 பேர் குழந்தைகள். சப்த கன்னிகைகளினுடைய சக்தியை மட்டுப்படுத்துறதுக்காக, கட்டுப்படுத்துறதுக்காக 7 கன்னி பெண்களை பலி கொடுக்கணும் மட்டும் அவசியம் இல்ல, 7 குழந்தைகளை பலி கொடுக்கறதும் சமம். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு. அதனால ஒருவேளை 7 பெண்கள் பலி இல்லை, 7 குழந்தைகள்னாலுமே அந்த இடத்துல நாம சந்தேகப்படணும். இதுவும் சப்த கன்னிகளுக்கான ஒரு நரபலியா தான் நம்ம பார்க்கணும். இன்னும் ஒரு ஆதாரத்தை அவன் வச்சிருக்கான். இது ஆசீவகத்தை ஒழிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட நரபலி அப்படிங்கிறதுக்கு அவன் வச்சிருக்கான் பாருங்க. எப்படி இந்த விபத்து நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு அவன் போடுறான் பாருங்க. இந்த boat capsized when tourist rushed to one side of the boat seeing a herd of wild elephants. யானையை பார்க்கறதுக்காக எல்லாரும் ஒரே பக்கம் ஆர்வத்துல வந்தாங்களாம். அப்ப இந்த போட் அப்படியே சாஞ்சி முங்கிருச்சான். யானைங்கிறது ஆசீவகத்தின் சின்னம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கும் லட்சுமினா பக்கத்துல யானை இருக்கு. எல்லா கன்னி தெய்வங்களுக்கு பக்கத்துல 2 யானை துதுக்கிய தூக்குன மாதிரி இருக்கு. யானையும் தாமரையும் ஆசீவகத்தின் சின்னங்கள் என்பது நமக்கு நன்கு தெரியும். இதை வச்சு பார்க்கும்போது ஆசீவகத்தின் சப்த கன்னிகைகளின் சக்தி அதிகரிப்பதை தடுக்கிறதுக்காக, சத்தியுகத்துல கடவுளர்கள் உயிர் பெறுவதை தடுக்கிறதுக்காக இந்த யூத சாத்தான்களுக்கு இத்தனை பேரை நரபலி கொடுத்துருக்குறான் அந்த குறிப்பிட்ட தேதியில. அதுக்கப்புறமா வந்து Angels and Demons Da Vinci Code திரைப்படத்தை நல்லா கட்டுடைச்சி ஐயா பாண்டியன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே போல ஐயா பாண்டியன் அவர்களுக்கு நான் ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கிறேன். ஏஞ்சல்ஸ் அண்ட் டிமான்ஸ் படத்தை தயவு செஞ்சு கட்டுடைத்து அவங்க சொல்லணும். ஏன்னா அதுலேயும் நிறையா விஷயங்கள் ஒளிஞ்சு இருக்கிறதா நான் பார்க்குறேன். அந்த படம் ரிலீஸ் ஆன டேட்டை பாருங்க, 29 மே 2009. 2 கூட்டல் 9 கூட்டல் 5 கூட்டல் 2 + 9 = 27, 9 ராமனை குறிச்ச தேதியில ரிலீஸ் ஆயிருக்குது. அதே சமயத்துல 2 + 9 = 11 ராவணனையும் குறிக்குது. 9/11 குறிச்ச மாதிரி தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த படத்துல நிறையா மறைமுக செய்திகள் இருக்கு. பாண்டியன் ஐயா அவர்கள் கண்டுபிடிச்ச ஆய்வுக்கு ஆதாரம் இதுல ஒளிஞ்சிருக்கிறதா நான் பாக்குறேன். இந்த படத்துல நிறைய விஞ்ஞானிகள் பத்தின செய்திகளும் வருது. குறிப்பா கலீலியோ பத்தின செய்திகள் வருது. ஒற்றைக்கண் சிம்பாலிசம் வருது. தொடக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய அணு ஆயுதத்தை கண்டுபிடிக்கிறாங்க விஞ்ஞானிகள். அந்த விஞ்ஞானிகள்கிட்ட இருந்து அந்த அணு ஆயுதத்தை பறிச்சுக்கிட்டு போயிடுறான் ஒருத்தன். அது எப்படி பண்றான்னா, அந்த விஞ்ஞானிகள் வந்து கண் ரேகை வச்சாதான் அந்த கதவு திறக்கும். அப்பதான் போய் அந்த அணு ஆயுதம் இருக்கிற ரூமுக்கே போக முடியும். அந்த அணு ஆயுதத்தை கடத்த வரவன் அந்த விஞ்ஞானிகளோட கண்ணை நோண்டி அந்த கண்ணை எடுத்து அதை வச்சு அந்த கதவை திறந்து போய் அணு ஆயுதத்தை எடுத்துட்டு போறான் அப்படின்னா, அணு ஆயுதத்தை கண்டு பிடிச்ச நம்முடைய சித்தர்களை எந்த அளவுக்கு இந்த யூதை சித்திரவதை பண்ணியிருப்பான் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அந்த கண்ணே துண்டா அவன் வெட்டி போட்டிருக்கான் அப்படிங்கிறதுக்கான இந்த சின்ன ஒரு சீன். இதுல அந்த ஒரு கண் மட்டும் காட்டப்படுறதே நமக்கு ஒற்றை கண் சிம்பாலிசத்தை உறுதிப்படுத்துது. இது யூத சாயல், இலுமினாட்டி சாயல், கண்டிப்பா அந்த படத்துல மறைமுக செய்தி இருக்குங்கிறத காட்டுது. மேலும் இந்த படத்துல இன்னொரு முக்கியமான ஒரு கிளைமேக்ஸு, அந்த படத்துல ஒரு பாம்பு, அது நியூக்ளியர் பாம். நியூக்ளியர் பாம்னாலே இப்ப ஐயா சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது. பாண்டியன் ஐயா சொல்லியிருந்தாரு, குண்டு கட்டா தூக்கி போடுங்க அப்படின்னா என்ன அர்த்தங்கிறது இப்பதான் ஐயா சொன்னதுக்கப்புறம் நமக்கு புரியுது. அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரோட கோரிக்கைக்கு ஏற்று சகுனிய அந்த அணு ஆயுதத்தோட சேர்த்து கட்டி ஹெலிகாப்டர்ல தூக்கிட்டு போய் கடல்ல போட்டான். குண்டோடு சேர்த்து சகுனியை கட்டி தூக்கி போட்டனால குண்டு கட்டா தூக்குற அப்படிங்கிற சொல் வந்துச்சு அப்படின்னாரு. அப்ப இது அணு ஆயுதம். அதே மாதிரி இந்த அணு ஆயுதம் வெடிக்கிற தருவாயில அந்த அணு ஆயுதத்தை ஒருத்தன் எடுத்துக்கிட்டு போய் ஹெலிகாப்டர்ல உட்கார்ந்து அந்த ஹெலிகாப்டரை வானத்தை நோக்கி பயணம் செய்ய வச்சு வானத்துல வெடிக்க வைப்பான். இந்த கடல்ல வெடிக்க வச்சாரு அர்ஜுனே, பாற்கடல்ல வெடிக்கிற மாதிரி காட்டுறான் இந்த படத்துல. அப்ப எவ்வளவு பொருந்தது பாருங்க. சரி, அப்ப இது ஏதோ நல்லா மேட்ச் ஆகுது பாண்டியன் ஐயாவோட ஆய்வுக்கு, இது ரொம்ப பொருத்தமா இருக்குது. மேலும் நம்ம உள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல இருக்கக்கூடிய சீன்களை பார்த்தேன். சரி, அந்த ஹெலிகாப்டர்ல போறான்ல, ஹெலிகாப்டர்ல அந்த பாம்பு எடுத்துட்டு போறான்ல, அந்த ஹெலிகாப்டர்ல நீங்க நல்லா கவனிங்க, ஏதோ எழுதியிருக்காங்க. ஆனா தலைகீழ எழுதியிருக்கான். எதுக்கு தலைகீழ எழுதணும்? திரைப்படம் பாக்குற நமக்கு எதுக்கு இப்படி காட்டணும்? அப்ப இதுல ஏதோ மெசேஜ் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னொன்னு, அந்த ஹெலிகாப்டர்ல ஒரு நம்பர் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அந்த நம்பரை பாருங்க, 2 2 4 2 2 4 + 4 = 8. கிருஷ்ணர் வந்துட்டாரா? அப்ப கிருஷ்ணரின் கோரிக்கையை ஏற்று அர்ஜுனன் அந்த அணு ஆயுதத்தை எடுத்துட்டு சகுனிய அந்த அணு ஆயுதத்துல கட்டி சகுனியை கொண்டு போய் அந்த குண்டோட சேர்த்து கடல்ல போட்டதுங்கிறது உண்மைன்னு ஆயிருச்சா? அதுக்கு ஆதாரமா அவனே கொடுத்துட்டானா? வரலாற்றை அவனே தக்க வைக்கிறானா? சரி, என்னமோ எழுதியிருக்கிறான், என்ன எழுதியிருக்கிறான் அப்படின்னு பார்த்தா, அவன் எழுதியிருக்கதையே ரிவர்ஸ்ல போட்டு சொக்கரோசோ சோக்கர்சோ சாக்கர்சோ, இது வந்து சாக்கர்சோ சாக்கா அப்படின்னாலே கிட்டத்தட்ட இது கிருஷ்ணரை சுத்தி இருக்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். சாக்கர்சோ மெடிக்கோ அப்படின்னு எழுதியிருக்கான். அது என்ன தலைகீழ எழுதணும்? சரி, சாக்கர்சோ மெடிக்கோ இதை எப்படி கண்டுபிடிக்க? இதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. அப்பதான் சரி, அப்ப சாக்கர்சோவுக்கு நம்ம நியூமராலஜி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்பயும் எனக்கு அதிர்ச்சிங்க. சாக்கர்சோவுக்கு நியூமராலஜி பார்த்தா 35 3 + 5 = 8ங்கிற நியூமராலஜி வருதுங்க. அப்ப இங்கேயும் கிருஷ்ணர் வந்துட்டாரு. உறுதியா கிருஷ்ணர் அணு ஆயுதத்தை இது பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறார். அந்த அணு ஆயுதத்தை சகுனி தவறா பயன்படுத்தி மக்களை கொல்ல நினைச்சிருக்கிறான். அதை அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சேர்ந்து தடுத்திருக்கிறாங்க. ஹெலிகாப்டர்ல எடுத்துட்டு போய் வேற இடத்துல வெடிக்க வச்சிருக்கிறாங்க. குறிப்பா கடல்ல வெடிக்க வச்சிருக்கிறாங்க. அந்த சீன் அப்படியே இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டிமான்ஸ் படத்துல இருக்கு.
சாதாரணமா பார்க்கக்கூடிய எனக்கே இவ்வளோ விஷயங்கள் தெரியுதுன்னா, கண்டிப்பா பாண்டியன் ஐயா போன்றவர்கள் இதை உற்று நோக்கும்போது, இன்னும் பல விஷயங்கள் இந்த படத்திலிருந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்புறமா மெடிக்கோங்கிற சொல்லு இருக்கா? அதுல வந்து 2 எழுத்துக்கள் இருந்தன அந்த ஹெலிகாப்டர்ல. சாக்கர்சோ, மெடிக்கோ. அப்ப மெடிக்கோ அப்படிங்கிறதுக்கான நியூமராலஜியும் பார்ப்போம்னு பார்க்கும்போது மேலும் அதிர்ச்சி. அது 6ஆம் நம்பரை குறிக்குது. சகுனி வந்துட்டான், கிருஷ்ணர் வந்துட்டாரு, அணு ஆயுதம், ஹெலிகாப்டர் மேல போய் வெடிக்குது. இது எல்லாம் அந்த திரைப்படத்துல இருக்குது. இது பாண்டியன் ஐயா சொன்னது குண்டு கட்டா தூக்கி போட்டதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரமா அமையுது. சுசித்ரா ஆசிவகர் வந்து இன்னைக்கு நான் இந்த விளியம் பண்றதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த தேதி தான். 8/8/8/2024 கூட்டினீங்கன்னா 8வது வருடம், 8வது மாசம், 8ஆம் தேதி. இந்த பிபிடியை போட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. ஆனாலும் இதை வீடியோவா பண்ணவே இல்லை. ஆனா இன்னைக்கு கிருஷ்ணர் என்ன குறிச்ச ஒரு இதா இருக்கு, கண்டிப்பா பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்றேன். அதுக்கப்புறம் தான் இந்த ஹெலிகாப்டர் விஷயங்கள்லாம் இப்ப மேலும் நான் சேர்த்திருக்கேன். அப்பதான் எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. இது கிருஷ்ணரோட அருளால தான் இதெல்லாம் நடக்குது. அந்த 8/8 அன்னைக்கு ஜப்பான்ல நிலநடுக்கம் நடந்திருக்கு. இது கிருஷ்ணருக்கு எதிராக ஒரு சடங்குக்காக நடத்தப்பட்ட ஒரு சதி செயல் அப்படின்னு அவங்க போட்டிருந்தாங்க. அப்போ உண்மைக்கே ஜப்பான்ல நிலநடுக்கமா? ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இன்னைக்கு 888 ஏதாவது இவன் பண்ணுவானே, இன்னும் என்னடா வந்து ஒரு நியூஸையும் காணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஜப்பான்ல நிலநடுக்கம். அவங்க சொன்னாங்க மியாசாக்கி அப்படிங்கிறது மாயோன் சாக்கா அப்படின்னாங்க. அப்ப இந்த மாயோன் சாக்காவும் நமக்கு இதுக்கு மேட்ச் ஆகுதா? அந்த ஹெலிகாப்டர்ல இப்ப அந்த சாக்கோ சாக்கோ சாக்கா, அப்ப இது கிருஷ்ணரை குறித்த பேர் தாங்கிறதும் நமக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. மேலும் அந்த ஜப்பான்ல மியாசாக்கில நடந்திருக்கு நிலநடுக்கம். சரி, எந்த நேரத்துலங்க நடந்துச்சு அப்படின்னு நெட்ல அடிச்சா போட்டிருக்கான் பாருங்க டைமு 4:04க்கு நடந்துச்சாம். பாருங்க 444 ஆல்மோஸ்ட் 8. அப்ப 8ங்கிற அந்த கரெக்டான டயத்துல இந்த நிலநடுக்கத்தை வர வச்சிருக்கான். சரி, இங்க எவ்வளோ ரிக்டர் அளவுகோல்லுங்க இந்த நிலநடுக்கம் வந்துச்சுன்னு கேட்டா 7.1. 7 + 1 = 8 வந்துருச்சா? பாருங்கங்க எப்படி கிருஷ்ணர் என்ன வச்சுட்டு அவன் விளையாடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது. அப்ப இந்த உலகத்துல எந்த மூலையில எங்க என்ன நடந்தாலும் அது இந்த யூத சதி செயலா தான் இருக்குது. மக்கள் கூர்ந்து கவனிச்சு விழிப்புணர்வு அடைஞ்சாதான் இதெல்லாம் நிறுத்த முடியும். வயநாட்டுக்கு வருவோம். வயநாட்டுல என்ன நடந்துச்சுங்க? என்னமோ நீரிடியா என்னென்னமோ சொல்றாங்க. இதெல்லாம் வந்து வரலாற்றுல இது மாதிரி எத்தனை தடவை நடந்திருக்குது. இது என்ன புதுசா நீரிடி? முண்டகை பகுதியில மலை மேல பகுதியில் உள்ள ஆறுல நீரிடி பாதிப்பு இருந்துச்சாம். நீரிடி பாதிப்புன்னா மண்ணுக்கு அடியில நீர் அழுத்தம் ஏற்படுறதாம். ஆற்றின் கீழ்ப்பகுதியில் நீர் அழுத்தம் ஏற்பட்டு நீரிடி பாதிப்பான். அதிகாலை 2 மணி முதல் 6 மணி வரை 3 முறை நீரிடி, கவனிங்க, 3 முறை நீரிடி பாதிப்பு ஏற்பட்டதாம். ஏங்க நீரிடியும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. இது என்ன தெரியுமா? பாம்பு வச்சிருக்கான்.
இவன் செட் பண்ணி 3 இடத்துல பாம்பு வச்சிருக்காங்க. 3 தடவை வெடிச்சிருக்குங்க. வயநாட்டுல இருக்கிற மக்கள்கிட்ட கேளுங்க, டமார்னு சத்தம் கேட்டுச்சு, 3 தடவை கேட்டுச்சு, அப்புறம் தான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்றாங்க அதுக்கு செய்தி ஊடகங்கள்லாம், இதுக்கு பேர் தான் நீரிடி, அது வரும்போது இப்படி சத்தம் கேட்கும். ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இது யூத சதி செயல். அவன் பாம்பு வச்சு கொண்டிருக்கான் அத்தனை பேரை வெடியை வச்சு நிலச்சரிவை செயற்கையா ஏற்படுத்தி இத்தனை பேரை நரபலி கொடுத்துருக்கான். எப்படி 3 ரயில்களை மோத விட்டு 300க்கும் மேற்பட்டவர்களை கொன்னானோ அதே போல இப்ப மிகப்பெரிய ஒரு நரபலியை இந்த கேரளாவுல கொடுத்துருக்கான். இதுல சொல்றாங்க பாருங்க, அதிகாலை 2 மணி முதல் 6 மணி வரை இந்த டயத்துல தான் நடந்துச்சுன்னு. அவன் இதுல இருந்து இது வரைக்கும் தோராயமா சொல்றான். ஆனா எக்ஸாக்டா நடந்த டைம் 3 மணி. 30ஆம் தேதி 3 வந்துருச்சா? 3 தடவை 3 வந்துருச்சா? நடுராத்திரி 3 மணி வந்துருச்சா? 3 3 பரசுராமனுக்காக கொடுக்கப்பட்ட நரபலிங்க அந்த வயநாடு நரபலி. இதுல 300 பேரு கண்டிப்பா கொன்றுவான்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி 300க்கு கொண்டு வந்துட்டான். இப்ப 300ல இருந்து 600க்கு போய்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு வந்து நரபலி வந்துகிட்டு இருக்கு. 400 பேர் இறந்துட்டாங்க. இன்னும் 150 பேர் மிஸ் ஆயிருக்காங்கிற மாதிரி தான் செய்தி வருது. கிட்டத்தட்ட 550 இவன் 600க்கு கொண்டு போயிருவாங்கிறது தான் இதெல்லாம் காட்டுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா, இது அந்த வயநாடு அந்த மூணாறு பகுதிகள்லங்கிறாங்க. அந்த மூணாறுங்கிற சொல்லே வந்து பாருங்களேன், 3 6 666. அப்ப இது வந்து ஒரு சாத்தானிக் எண் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம பார்த்துருக்குறோம். அதே சமயத்துல முருகனை குறிச்ச எண்ணாவும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. இருந்தாலும் யூதர்கள் இந்த எண்ணை இந்த மாதிரியான நரபலிகளுக்கு பயன்படுத்துறாங்க. பெரும்பாலான நரபலி நள்ளிரவு தான் நடத்தப்படுது. நள்ளிரவுல தான் பாருங்க இந்த வயநாட்டுல இப்படி நடந்திருக்குது. நள்ளிரவுல தான் ஓசூர்ல எம்எல்ஏ மகனோட சேர்த்து 7 பேர் ஆடி கார்ல போய் பெங்களூர்ல ஆக்சிடென்ட் ஆகி செத்தாங்க. A1 அப்படின்னு சொல்லிட்டு சந்தானம் படம் ஒண்ணு, அதுல ஒரு காமெடி, அதுல வச்சிருக்கான் பிளெக்ஸ் முரு அப்படின்னு போட்டு முருகன்னு போடுறதுக்கு முரு கன்ங்கிறதுக்கு பதிலாக கன் படத்தையே போட்டிருக்கான் பாருங்க. இது எவ்வளோ அற்புதமா உணர்த்துறான். முருகன் காலத்திலேயே கன் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. முருகன்கிற பேரே கன்னைத்தான் குறிக்குதுங்கிறத உணர்த்துற விதமா அது ஒரு ஆதாரமா அமைஞ்சிருக்குது. இருசக்கர வாகன வைத்தியசாலைன்னு போட்டிருக்கிறது கூட இது முருகனை மறைமுகமா ஏதோ குறிக்கிற மாதிரிதான் எனக்கு தெரியுது. அண்ணாமலை வந்து லண்டனுக்கு படிக்க போறாராம். அவரை அரசியல் படிப்பு படிக்கிறதுக்காக லண்டனே தேர்ந்தெடுத்திருக்கான். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில தேர்ந்தெடுத்து கூப்பிடுறாங்களாம். இதெல்லாம் எவ்வளவு கம்பி கட்டுற கதை பாருங்க. நீங்க உத்து கவனிச்சீங்கன்னா தெரியும், இது வந்து திட்டமிட்ட யூத சதி செயல். பெரியார் அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வருவாரு. அங்க போய் அஜெண்டால என்னென்ன எப்படி எப்படிலாம் நாசம் பண்ணலாம் தமிழ்நாட்டை, தமிழர்களை, தமிழ் மண்ணை அப்படின்னு கேட்டுட்டு வந்து இங்க பண்ணுவாரு. அதே மாதிரி இப்ப அண்ணாமலையை கூப்பிட்டு பல விஷயங்கள் யூதர்களால கடத்தப்படுது. இந்த தமிழ்நாட்டை நாசம் பண்றதுக்கு தான் அண்ணாமலையை கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. ஐபிஎஸ் அதிகாரியா இருந்த அண்ணாமலை ஒரு அதுக்குரிய எக்ஸாம்ஸை கூட சரியா பாஸ் பண்ணலைங்கிற பல வதந்திகள் இருக்கு. பொய்யா போலியா பாஸ் செய்யப்பட்டு அந்த பதவியில வைக்கப்பட்டு அந்த பதவியிலிருந்து இந்த பதவிக்கு கொண்டு வரப்பட்டிருக்காங்க.
அண்ணாமலை வந்து ஒரு மிகப்பெரிய யூத ஏஜென்ட். அண்ணாமலை தமிழர் அல்ல, அவர் கன்னடக்காரர். கன்னட உடுப்பி யூத பரசுராமன் ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து தமிழ்நாட்டை நான் கபலீகரம் செய்யறதுக்காக தான் திட்டம் போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலையை ஊதி பெருசாக்குறாங்க. ஒண்ணுமே இல்லாத ஒரு ஆளை பெரிய ஆள் மாதிரி காட்டுறாங்க. திட்டமிட்டு பலர் வந்து வேலை செய்யறாங்க சமூக வலைதளங்கள்ல. இவர் நல்லவர், இவர் பெரியவர், வல்லவர்னு. இது ஒரு மாய வலை. அண்ணாமலை என்ற ஒரு மாய வலை, மாய பிம்பம் கட்டமைக்கப்படுது. இந்த மாய பிம்பம் ஊடகத்தினால் பேசி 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 அண்ணாமலையை பத்தி டெய்லி செய்தி வரணும், இந்த காசுனே கொடுக்கப்பட்டிருக்கு அத்தனை ஊடகத்துக்கும். அந்த இதை வச்சு மக்கள் மைண்டில், சப்கான்சியஸ் மைண்டில் இவன் வளர்ந்துட்டான் போல, இவன் பெரிய ஆளு போல, இவன் பிரபலமானவன் போல, இவன் செல்வாக்குடையவன் போலங்கிற மாதிரியான ஒரு சப்கான்சியஸ் மைண்டில் உட்கார வச்சு ஓட்டு பெட்டியில தில்லாலங்கடி வேலை பார்த்து செய்யப்படுது. அதுக்கு படிப்படியான முயற்சிகள் நகர்த்தப்படுது. இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு அங்கமா தான் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில சிவனிங் குருகுல் ஃபெல்லோஷிப்பான். குருகுலாம், குருகுல்னாலே என்னது? குருகுலம். சேவனிங், சீவனிங் அப்படிங்கிறதுக்கு என்னன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது அதுல இந்த பேருக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. சீவனிங் ஃபெல்லோஷிப்பான், சீவனிங் குருகுல் ஃபெல்லோஷிப்பான். அந்த ஃபெல்லோஷிப்பு இவர் கிடைச்சிருக்குதான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறதுக்காக. அவர் போய் இங்க படிக்க போறாராம். இங்க எத்தனை அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஃபெல்லோஷிப்பு ஏன் அண்ணாமலைக்கு மட்டும் கிடைக்குது? லண்டன்காரனுக்கு தமிழ்நாட்டில் எப்படி அரசியல் பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கான தேவை என்ன? ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அந்த ஆக்ஸ்போர்டு அப்படிங்கிற பேர்லயே உட்கார்ந்துகிட்டு இருக்கு பரசுராமன். ஆக்ஸ் அப்படின்னாலே என்ன? கோடாரி. அந்த கோடாரியை கையில வச்சிருக்கவன் யாரு? பரசுராமன் தான். அப்ப ஆக்ஸ்போர்டுங்கிறதே பரசுராமனை குறிச்சதுதான். அந்த லோகோல கூட 3 கிரீடங்கள் இருக்கு. 3ங்கிற எண் பரசுராமனைத்தான் குறிக்கும். அப்ப ஒரு நவியுலக பரசுராமனா அண்ணாமலை வளர்த்தெடுக்கப்படுகிறார். சரி, இந்த படிப்பு, இந்த சீவனிங் குருகுல் அப்படிங்கிற படிப்பு எத்தனை நாளைக்குன்னு கேட்டா 3 மாச படிப்புங்கிறாங்க. 3 வந்துருச்சா? பரசுராமன் வந்துட்டாரா? சரி, வாரத்துல கணக்குல சொல்லுங்கன்னா அதுலயே நெட்ல 12 வார படிப்பு, 1 + 2 = 3 வந்துருச்சா? எப்படி பார்த்தாலும் இது திட்டமிட்ட சதி. ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களை சுத்தி நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து உற்று கவனிங்க. தயவு செய்து tamil sinthanaiyalar peravai ஐயா பாண்டியன் அவர்களுடைய காணொளிகள் முழுதையும் பாருங்க. அது வந்து பொய்யானதல்ல, அது உண்மையானது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் தொடர்ந்து நமக்கு நிறைய கிடைச்சிக்கிட்டே இருக்குது. சுசித்ரா ஆசிவர்கள் அவருக்கும் பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த இதுக்கு நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பல. ஆடிட் the main stream ஆபத்தானவர், அவர் சந்தேகத்துக்குரியவர்.
அப்படிங்கிறது நான் ஆரம்பத்துல இருந்தே நான் நெனச்சேன். அதே மாரி அவர் ஃப்ராடுங்கிறது உறுதியாயிருச்சு. இன்னும் யார் யாரெல்லாம் ஃப்ராடு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு குடுக்குற பொறுப்ப நான் கடவுளர்கள்கிட்டயே நான் ஒப்படைச்சிடுறேன். நன்றி, வணக்கம்.